வணக்கம். நான் உங்களின் அன்பு சகோதரி Malathy Balan. இன்று Me too பற்றிய புரிதலை பார்ப்போமா? உனக்கு ஏன் இந்த வேலை என்று கேட்காதீர்கள் ப்ளீஸ். நம்மிடம் ஒருவர் தவறாக நடந்து கொள்ள முயற்சித்தால் அந்த நிமிடமே அதனை எதிர்த்திருந்தால் நாம் ஓரளவிற்கு நற்பலன்களை பெற்றிருக்கலாம். நீங்கள் அந்த நபரை அடித்து விரட்டியிருக்க வேண்டும். அவர் யாராயிருந்தாலும் அதுதான் பெண்ணினத்திற்கு அழகு. அந்த ஆணும் இவளிடம் நம் வேலை செல்லாது என்று அடங்கியிருப்பார். ஆனால் பல வருடங்கள் உடன்பட்டிருந்துவிட்டு பின்னர் நாம் அதை பற்றி பேசுவது எப்படி இருக்கிறது என்றால், காரியம் ஆகும் வரை வாய்மூடி இருந்துவிட்டு தன் காரியம் ஆன பின் அவர்கள் அப்படி செய்தார்கள், இப்படி செய்தார்கள், என்னை கொன்று விடுவேன் என்றார்கள் என்றெல்லாம் நாம் கூறுவது சரியில்லை. உயிரை விட மானம் பெரிதென வாழும் தமிழ் பெண்கள் இப்படி பயந்திருக்க வேண்டாம். சரி, உங்களின் குடும்ப சூழல் மிகவும் இக்கட்டில் இருக்கிறது, எனக்கு வேறு வழி தெரியவில்லை என்கிறீர்களா? அப்போது நாம் இதை பற்றி பேசவே வேண்டியதில்லை. ஏனெனில் நாமும் அதற்கு உடன்பட்டு இந்த தவறை செய்துவிட்டு ஒரு அழகான குடும்பத்தை இரண்டாக்க வேண்டியதில்லை. தவறில்லா மனிதர்கள் இங்கு எவரும் இல்லை. ஒரு குருவி கூட்டை கலைப்பது போல் ஒரு குடும்பத்தை கலைக்க வேண்டிய அவசியம் ஏன் என்றுதான் எனக்கு தெரியவில்லை. இதை வேறு விதமாகவும் நினைக்கலாம். அதிகப்படியான ஆண்கள் தன் குடும்பத்திற்கு முன் மிகவும் பவ்யமானவராகவும் ஒழுக்க சீலராகவும் காட்டிக்கொண்டு வெளியில் வந்து இது போன்று நடந்து கொள்ளும் ஆண்களுக்கு இவையெல்லாம் ஒரு சவுக்கடிதான். இது போன்ற சர்ச்சைகள் வருவது ஒரு விதத்தில் நல்லது என்றே நினைக்கலாம். இனியாவது எல்லோரும் கவனமுடன் இருப்பார்கள் என நினைக்கிறேன். ஒரு பெண்ணை அவள் உடன்பாடு இல்லாமல் தூக்கிச் சென்று ஒருவன் அராஜகம் செய்கிறான் என்றால் அவர்கள் நிச்சயமாக தண்டிக்கப்பட வேண்டியவர்கள் என்பதில் சந்தேகத்திற்கு இடமில்லை. பெண்கள் அனைவரும் அன்று கண்டிப்பாக ஒன்றிணைவோம், போராடுவோம், நல்லவற்றை நினைப்போம், நல்லதை செய்வோம். இதை பொதுவான எனது கருத்தாக பதிவிடுகிறேன். யார் மனதாவது இதனால் புண்பட்டால் அதற்கான மன்னிப்பை நான் கேட்டுக்கொள்கிறேன். யாரை பற்றியும் யார் மனதையும் புண்படுத்துவது எனது நோக்கமல்ல. மன்னிக்கவும். நன்றியுடன் உங்களின் அன்பு சகோதரி Malathy Balan.